இந்த 24 தேதி இருக்குல்ல, பிப்ரவரி 24, இதுக்கப்புறம் ஒரு டேர்னிங் பாயிண்ட் அதிமுக நடக்கும்போது அதிமுகவோட முக்கிய பிரமுகர்கள் பலர் தாவேகால சேர்றாங்க. தாவேக்கால போனால் அதிமுக காரங்களுக்கு மரியாதை கிடைக்குமா கிடைக்காதானா அது இன்னொரு கேள்வி, அது அடுத்த கேள்வி. அங்கே ஏற்கனவே இருக்கிற Adhav Arjuna, john arokiyasamy எல்லாரும் சேர்ந்து பண்ணுற கலாட்டால Vijay என்ன பண்ண போறாரு நமக்கு தெரியாது. அதிமுக ரெண்டு பக்கமும் கதவை திறந்து வச்சிருக்காங்க. அவங்க வந்து தவெகவுக்கும் கதவை திறந்து வச்சிருக்காங்க, பாஜகவுக்கும் கதவு திறந்து வச்சிருக்காங்க. Adhav Arjuna வந்த பிறகு இந்த பேச்சு வேகம் எடுத்திருக்கு, தவெகவோட பேச்சு வேகம் எடுத்திருக்கு. ஆனால் prashant kishor வந்து நடுவில் கொஞ்சம் ஒரு திசை திருப்பி விட்டார். ஆக்சுவலாக bjp எடுக்கிற ரோலை பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை வந்து Vijay நோக்கி இருக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள அவ்வளோ சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியல. சேர்ந்தா வந்து இது நல்ல கூட்டணி.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய கால சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு priyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அதிமுக விவகாரம் நாளுக்கு நாள் வந்து வேறு வேறு டைமென்ஷனில் போயிட்டே இருக்கு. Sengotaiyan ஆரம்பித்தார், அப்புறம் OPS பேசினார். இப்போ அண்மையில் OPS வந்து அதிமுக ஒன்றிணையும் ரகசியங்கள்லாம் தெரியும் அப்படின்னாரு. அதிமுக வந்து எங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, யாருங்கிறத சொல்ல மாட்டேன், அவங்க கூட டச்சில் இருப்பேன், அதிமுக ஒன்றிணைக்கும் பணிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அதிமுக தவெக கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. எடப்பாடி அண்மையில் பேசும்போது அது பாஜகக்கான சமிக்கையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீகோட் பண்ணுறாங்க. அதிமுகவில் என்னதான் நடந்துகிட்டு இருக்கு சார்?
சார், அதிமுக பொறுத்த மட்டும் இப்போ அந்த Sengotaiyan இந்த விஷயத்தை ஆரம்பித்தார் இல்லையா, எம்ஜிஆர் படம் போடல, jayalalitha படம் போடல, அது ஒரு சின்ன கான்ட்ரவர்சி, அது அவருடைய அதிருப்தி சம்மந்தப்பட்டது. அதுவே நம்ம நாட்டில் இருக்கிற பெரிய பெரிய அரசியல் விற்பனர்கள்லாம் என்ன சொன்னாங்க, அதிமுகவில் இன்னொரு பெரிய இது பிளவு வந்துடுச்சு, Sengotaiyan கலக கொடி தூக்கிட்டார் அது இதுனாங்க. அன்றைக்கே நான் சொன்னேன், Sengotaiyan லாம் கலக கொடி தூக்குற ஆசாமி கிடையாது. அவர் வந்து அவருடைய வருத்தத்தை சொல்கிறார், அவர் ஒதுக்கப்படுறார், ஓரங்கட்டப்படுறாரு, அதனால் அவர் கொதிச்சு எழுந்து அதை பேசினார். அது அதோடு நின்றுடும், அது ஒரு 2-3 நாள் கழிச்சு நின்றுடும். அதே மாதிரி இப்போ அது அடங்கி போச்சுன்றதை நம்ம பார்க்குறோம். நான் ஒரு தொண்டைன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு ஓரம் கட்டிட்டார். ஆனால் அதை தொடர்ந்து இவர் ஒன்று சொன்னார், யார், OPS என்ன சொன்னார், எந்த வித நிபந்தனையும் இல்லாமல் நான் சேருவேன் அப்படின்னாரு. நான் சேர்றோம், நான் Sasikala தினகரெல்லாம் சேர்றோம் நாங்கள். இதுக்கு வந்து டேக்கர்ஸ் இருந்தாங்க ஏடிஎம்கேல, இதுக்கு டேக்கர்ஸ் இருந்தாங்க. ராஜன் செல்லப்பா போன்றவர்கள் ஒரு 6 மாத காலம் பேசாமல் இருங்க, அமைதியாக இருந்தீங்கன்னா நம்ம வந்து கன்சிடர் பண்ணலான்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு தான் OPS ரியாக்ட் பண்ணார். நீங்கள் எனக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறது, நீங்கள் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ண வேண்டாம், நான் வந்து அதிமுக கட்சி ஒன்றாக இருக்கணுன்ற ஒரு அக்கறையில் சொன்னேன், யாரும் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ண தேவையில்லை அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். ஆனால் அடிப்படையான விஷயம் என்னென்னா வந்து இவர் சொன்ன பிறகு, OPS சொன்ன பிறகு ஏடிஎம்கேல ஒரு தாட் வந்தது. என்னென்னா, இவர் வந்து ஒரு கேஸ் போட்டிருக்காரு. நான் தான் வந்து 2021 டிசம்பரில் ஒருங்கிணைப்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன், எனக்கு 2026 வரை எனக்கு அதிகாரம் இருக்குது, நான் அதிமுகவோட அடிப்படை உறுப்பினர்களால் விதி எண் 43 கீழே தேர்ந்தெடுக்கப்பட்டேன், என்னை நீக்கிறதுக்கான உரிமை ஜூலை 11, 2022 நடந்த பொதுக்குழுக்கு கிடையாது அப்படின்ற விஷயம் இருக்குல்ல. இந்த விஷயம் வந்து மறுபடியும் வந்து சென்னை ஹைகோர்ட்டு விசாரித்து இப்போ தேர்தல் கமிஷனில் மறுபடியும் அது உட்கட்சி விஷயங்களில் விசாரிக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது ஆக்சுவலாக. ஸோ எடப்பாடி வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போகிறதுக்கு முன்னாடி இவங்க போய் கேவியட் போட்டு வச்சுட்டாங்க. அப்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, ஏடிஎம்கேல என்ன சொன்னாங்க, சரி நீங்கள் எந்த நிபந்தனையும் இல்லாமல் சேர தயார்னா முதல்ல அந்த கேஸை வாபஸ் வாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னாடி வச்சாங்க. அதுக்கு OPS என்ன சொன்னார், இதுதான் எங்கிட்ட இருக்கிற ஒரே ட்ரம்ப் கார்டு, இதை வாபஸ் வாங்கிட்டா உங்களை பிடிக்க முடியாது. அவர் எடப்பாடியோட அந்த துரோக வரலாறு அவர் தெரிஞ்சதுனால நான் உங்களை நம்பி வாபஸ் வாங்க மாட்டேன்னு அவர் சொல்லிட்டார். அந்த டெட்லாக் அப்படியே நிற்குது, அதுதான் அதோட அது நிற்குது. மற்றபடி வந்து இவங்களை வந்து சேர்த்துக்கிறதுன்ற முடிவு அவங்க எடுக்கல. ஆனால் அதே சமயம் அதிமுக கூட்டணின்ற நீங்கள் சொல்கிற இன்னொரு விஷயம் வரும்போது அதிமுக ரெண்டு பக்கமும் கதவை திறந்து வச்சுருக்காங்க. அவங்க வந்து தவெகவுக்கும் கதவை திறந்து வச்சுருக்காங்க, பாஜகவுக்கும் கதவு திறந்து வச்சுருக்காங்க. பாஜக பக்கம் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க, அதிமுக தவெக பக்கமும் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. Adhav Arjuna வந்த பிறகு இந்த பேச்சு வேகம் எடுத்திருக்கு, தவெகவோட பேச்சு வேகம் எடுத்திருக்கு. ஆனால் prashant kishor வந்து நடுவில் கொஞ்சம் ஒரு திசை திருப்பி விட்டார். ஆக்சுவலாக அதிமுகவோட போகிறது ஒரு மாதிரி துணை முதலமைச்சர் 60 சீட்டுன்ற மாதிரியான விஷயம் ஃபைனலைஸ் ஆகும்போது prashant kishor வந்து என்ன பண்ணிட்டாரு, உங்களுக்கு 15-20% ஓட்டு இருக்குது, நீங்கள் வந்து ஏடிஎம்கேக்கு ஈக்குவலான ஒரு ஓட்டு நீங்கள் வச்சிருக்கீங்க, ஏடிஎம்கே 19% ஓட்டு இருக்குது, உங்களுக்கு 19 கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் எதுக்கு அவருக்கு துணை முதல்வராக போகிறீங்க, அவருக்கு சபார்டினேட் போர்ஸாக ஏன் போகிறீங்க, நீங்கள் வந்து ஒரு முதன்மை சக்தின்னு தான் நீங்கள் பாலிடிக்ஸ்க்கு வந்திருக்கீங்க, அதனால் நீங்கள் உங்களுடைய அந்த அசர்ட்டிவாக இருங்க. நீங்கள் இப்போ நீங்கள் ரெண்டாவதாக போனீங்கன்னா அடுத்தது நீங்கள் ரெண்டாவதாக தொடர்ந்து இருப்பீங்க. ரெண்டாவது அதிமுக வந்து சரிவை சந்திக்கிற ஒரு கட்சி, நீங்கள் அதுக்கு ஏன் உயிர் கொடுக்குறீங்க? அதுக்கு நீங்கள் உயிர் கொடுத்து நீங்கள் அதை மறுபடியும் எடப்பாடி முதல்வர் ஆக்கினீங்கன்னா திமுகவுக்கு மாற்று அதிமுகன்ற ஒரு விஷயம் எப்போதுமே தொடர்ந்து இருக்கும். அதனால் நீங்கள் அதுக்கு ஏன் உயிர் கொடுக்குறீங்க? அப்போ நீங்கள் வேறு வழியில் நீங்கள் அது கூட தான் கூட்டு சேரணும்னா நீங்கள் பாதிக்கு பாதி சீட் கேளுங்க, 117 117 கேளுங்க, 2.5 வருஷம் நான் சீஃப் மினிஸ்டர் நீங்கள் சீஃப் மினிஸ்டர் கேளுங்க. இது வந்து வாழ்வா சாவான்றது எடப்பாடிக்கு தான், உங்களுக்கு கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு லைஃப் இருக்குது, உங்களுக்கு அரசியல் இருக்குது, நிறைய வருஷம் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கோரிக்கை வைங்க நடுவில் போட்டு விட்டார் ஒரு பாலை. அந்த பால் இப்போ வந்து அப்படியே சுற்றிட்டே கிடக்கு. அது வந்து ஏடிஎம்கேல பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கி ஒய் பிரிவு பாதுகாப்பு Vijay க்கு கொடுக்கும்போது கேபி முனுசாமி வந்து பாஜக அவரை இழுக்குதுன்ற அளவுக்கு சொல்ல போயிட்டார் அவர் ஆக்சுவலாக. ஆனால் அதே சமயம் பாஜகவுடையும் ஒரு பேச்சுவார்த்தை velumani thangamani கள் நிர்மலாவோட நடத்திட்டு இருக்காங்க, piyush goyal ஓட நடத்திட்டு இருக்காங்க, எல்லாரும் நடத்திட்டு இருக்காங்க. இதுதான் இப்போ இருக்கிற நிலைமை ஆக்சுவலாக.
இப்போ prashant kishor சொன்ன அந்த கருத்துக்கு
ஆனால் பாஜக கூட்டணிக்கு ஏடிஎம்கே போச்சுன்னா ஒரு பிரச்சனை கிடையாது, எடப்பாடி தான் சீஃப் மினிஸ்டர்.
இல்லை, இப்போ prashant kishor சொன்ன அந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு பேசியிருப்போம். prashant kishor சொல்கிற மாதிரி 15லேருந்து 20 விழுக்காடு தவெகவுக்கு இருக்குது, நீங்கள் வந்து ஈக்குவல் ஃபோர்ஸாக இருக்கீங்க, நீங்கள் வந்து 50-50 கேளுங்க அப்படின்னு. அதாவது வந்து 1980களில் திமுக அப்படின்ற மாதிரி.
திமுக காங்கிரஸ் ஃபார்முலா அது
ஸோ அந்த ஃபார்முலாவில் திமுக அன்னைக்கு தோற்று போச்சு, அதனால அது ஃபெயிலியர் ஃபார்முலா, தமிழ்நாட்டில் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு திமுக அதிமுக ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அதை தாண்டி வந்து ஆளுக்கு 2.5 வருஷம் அப்படிங்கிற ஒரு கணக்கு வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய அளவுலேயே அது வந்து சாத்தியமில்லாத ஒரு ஃபெயிலியர் மாடல்.
கரெக்டுங்க. யூபிலையும் ஃபெயிலியர், கர்நாடகாலையும் ஃபெயிலியர்.
கர்நாடகாவில் வந்து ஃபெயிலியர் ஆச்சு. குமாரசாமி எடியூரப்பா இது பண்ணி எடியூரப்பா வந்தார்.
குமாரசாமி அங்கே வந்து இவ யூபியில் வந்து இவ பகுஜன் சமாஜ் மாயாவதி அவங்களும் வந்துச்சு,
அது ஒரு பிரச்சனை ஆச்சு, மாயாவதி ஆச்சு. இன்னும் சொல்ல போனால் காஷ்மீரில் வந்து மெஹபூபா முஃப்தி உட்கார வச்சே கூட போனாங்க.
அதுவும் பாதியில் இதானாங்க.
ஸோ எங்கேயுமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாத ஒரு மாடலை எப்படி வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏடிஎம்கே தயாராக இருக்கும் முதல்ல?
இல்லைங்க, அடிப்படையில் இந்த மாதிரியான கோரிக்கை வச்சதுக்கு என்ன காரணம்னா, ஒன்று ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்றது அதிமுக ஒத்துக்குதா ஒத்துக்காதுன்றது ஒரு கேள்விக்குறி. அவங்க அதுக்கு பாலிசி லெவலில் அவங்க ஒன்றும் முடிவு எடுக்கவே இல்லை. அதுக்குள்ளே இந்த மாதிரியான பிரம்மாண்டமான கோரிக்கைகள்லாம் வைக்கும்போது இவங்க என்ன நினைக்கிறாங்க, இது வந்து இந்த கோரிக்கையை வந்து இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஏடிஎம்கே ஏற்றுக்காத அவங்க பாஜக சைடு போவாங்க. அப்போ நம்ம வந்து இண்டிவிஜுவலாக நம்ம வந்து நம்மளுடைய நமக்கு என்ன ஓட்டு இருக்குது அப்படி அதுவும் ஆல்டர்னேட்டாக அவங்களும் யோசிக்கிறாங்க. இண்டிவிஜுவலாக Vijay க்கு என்ன ஓட்டு இருக்குது அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். நம்ம பார்த்துட்டா தான் அடுத்த தேர்தல் ஸ்ட்ராட்டஜியை வகுக்க முடியும். அதனால் இதை முதல்ல இந்த காயினை போட்டு பார்க்கலாம். இதுக்கு அதிமுக ஒத்துனா நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு கேம்பிளிங் மாதிரி தான். நீங்கள் சொல்கிற மாதிரி இது ஃபெயிலியர் மாடல்ன்றதை நான் மறுக்கலை. ஆனால் இது வந்து எடுத்த உடனே ஒரு கட்சிக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம். பல இடங்கள் 117 இடங்கள் போட்டி போடுறதுன்றது அதில் வந்து ஒரு 30 இடம் வின் பண்ணால் கூட பெரிய விஷயம் இல்லை உங்களுக்கு. அதான் அவங்க நினைக்கிறாங்க. 30-40 இடம் வின் பண்ணால் கூட பெரிய பார்ட்டியாக உள்ளே போவாங்க. அடுத்தது 29 போகும்போது இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக போகலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க நினைக்கிறாங்க இதை வந்து ஏடிஎம்கே ஒத்துக்காட்டி பரவாயில்ல, நம்ம வந்து தனியாக போட்டி போட்டு நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தையும் பார்க்கலாம்னு அடுத்த ஆல்டர்னேட் பிளான் பி ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ பிளான் பியில் வந்து நம்ம தனியாகவே போகலான்ற ஒரு பாயிண்ட்டும் அங்கே இருக்குது. அது மறுக்கல ஆக்சுவலாக.
இல்லை, ஆப்வியஸாக அவங்களுக்கு வந்து அவங்களுடைய தவைக்கால இருக்கக்கூடிய மேஜர் போர்ஷனுடைய எண்ணம் வந்து பிளான் பியை தான் பிளான் ஏவா எக்ஸிக்யூட் பண்ண, தனிச்சு நிற்கணுங்கிறது தான் அங்கே இருக்க பெரும்பான்மையோட எண்ணமாக இருக்குது.
இல்லை, அவங்க வந்து தனிச்சு நிற்கணுன்றது அவங்க ஐடியாவாக இருக்குது. பெரும்பாலும் அப்படி தான் நினைக்கிறாங்க. ஏன்னா தங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு முதல்ல தெரியணும்னு நினைக்கிறாங்க. 1 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. எல்லாருக்குமே 1 கோடி உறுப்பினர்கள் அவங்க ஓட்டு போடுவாங்களா சொல்ல முடியாது. உன்னை நட்சத்திர ஒரு சினிமா நடிகராக பார்த்து உன் பின்னாடி ஃபாலோ பண்ணவன் உனக்கு தொண்டராக மாறினானா இல்லையான்னு தெரியாது. ஆக்சுவலாக எம்ஜிஆருக்கு வந்து ரசிகர்கள் தொண்டர்களாக மாறினாங்க, உனக்கு ரசிகர்கள் தொண்டர்களாக மாறினாங்கன்னு தெரியாது. அப்போது அதிமுகவுக்கே 2 கோடி பேர் உறுப்பினராக இருக்கான். பார்லிமெண்ட் தேர்தலில் விழுந்தது 89 லட்சம் ஓட்டு தான் விழுந்தது. அப்போ 1 கோடி பேர் இருக்கிறவனுக்கு அதே 1 கோடி ஓட்டு விழுன்னு சொல்ல முடியாது. ஆனால் தனியாக போய் நம்ம எவ்வளோ இருக்கோம்னு பார்த்தா தான் நம்ம 29 தேர்தலில் ஒரு ஸ்ட்ராட்டஜி கூட்டணி எப்படி நம்ம எடுத்துன்னு போகிறது பார்ட்டின்றத ஒரு தெரியும் அவனுக்கு ஆக்சுவலாக.
இப்போ
அது அவங்க விருப்பமாக இருக்கு. ஆனால் சரி, நடுவில் வந்து இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு போட்டு பார்க்கலாம், அதிமுகன்ற ஒரு கட்சியோட நம்ம சேர்ந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இது ஒரு பெரிய கேம்பிளிங் தான், இது ஒரு சூதாட்டம் மாதிரி தான். இது ஒரு எடுத்த உடனே ட்ரை பண்ணி பார்க்கறதுன்றது ஒரு முயற்சி பண்ணி பார்க்கறது. தோத்தாலும் கவலை இல்லை, Vijay யை பொறுத்த மட்டும் தோத்தாலும் கவலை இல்லை. நமக்கு வயசு இருக்குது, அனுபவம் இது இருக்குது, நிறைய நாட்கள் இருக்குது, எதிர்காலம் இருக்குது. ஆனால் ஏடிஎம்கே இருக்குல்ல, அதோடைய சரிவு இருக்குல்ல, அதோடைய சரிவு நம்மளுடைய வளர்ச்சிக்கு உதவும். திமுக எதிர்ப்புன்ற விஷயத்தை நம்ம மடைமாற்றி நம்மக்கிட்ட கொண்டு வந்துடலாம். அதிமுக வந்து எடப்பாடி இந்த வாட்டி அவர் தேர்தல் ஜெயிக்கலைன்னா அவரோட தலைமை போயிடும், அந்த கட்சியை வந்து படுத்துரும். இது இந்த 24 தேதி இருக்குல்ல, பிப்ரவரி 24, இதுக்கப்புறம் ஒரு டேர்னிங் பாயிண்ட் அதிமுக நடக்கும்போது அதிமுக முக்கிய பிரமுகர்கள் பலர் தவெகல சேர்றாங்க.
Maruthu Azhagaraja சார்
இந்த Maruthu Azhuraj உட்பட எல்லாரும் சேர்றாங்க. ஏன்னா ஒற்றுமைக்கான ஒரு குரல் வந்து எடப்பாடி சரியாக ரெஸ்பாண்ட் பண்ணாதனால பிப்ரவரி 24 jayalalithaa வோட பிறந்தநாள், அதுதான் லாஸ்ட்டு. அதுக்கப்புறம் மருதுராஜெல்லாம் போய் Adhav Arjuna மீட் பண்ணிட்டு வந்துட்டார், எல்லாரையும் மீட் பண்ணிட்டு வந்துட்டார்.
இல்லை பேட்டியை கொடுத்துட்டார் அவர்.
அவர் என்னைக்கு வேணால் அவர் சேருவார். அவர் பேட்டியும் கொடுத்துருக்காரு நினைக்கிறேன். என்னைக்கு வேணால் அவர் சேருவார். அவர் மட்டும் சேரல.
அவரோட சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் சேர்றாங்க.
மொத்தமாக 1000 பேரை சேர்க்கறதா சொல்லியிருந்தாங்க.
அதாங்க, ஒரு 15 முக்கிய தலைவர்கள் போகிறாங்க ஏடிஎம்கேலேருந்து. அவரை மாதிரியே நிறைய பேர் ஒற்றுமையை எதிர்பார்த்து நடக்காத இருக்குல்ல, அவங்க ஒரு 15 பேர் முக்கிய தலைவர்கள் ஒரு 1000 1500 2000 பேர் போகிறாங்க வச்சுக்கோங்க. ஒரு மேஜர் ஸ்பிளிட் வந்து February 24க்கு அப்புறம் ஏடிஎம்கேல இருக்குது. ஆனால் எடப்பாடி அதை தடுக்கலாம். ஏன் எப்படி தடுக்கலாம்னா, ஒற்றுமைக்கு உழைக்கிறதன் மூலமாக அவர் தடுக்கலாம். ஆனால் அவர் பண்ணுவாரான்றது கேள்விக்குறி.
இப்போது Maruthu Azhuraj உள்ளிட்ட ஆட்கள் போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஏடிஎம்கேக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தா கூட, செட்பேக்குன்னு பார்த்தா கூட, அதிமுக வந்து இதே மாதிரி இப்போ Vijayakanth கிட்ட போனவங்கலாம் இருக்காங்க. பண்ருட்டியார் போனார், கூப்பாகிருஷ்ணன் போனாங்க, அந்த ஆட்கள்லாம் இருந்தாங்க. Vijayakanth 2005 தோத்தாலும் 2009 வரைக்கும் சஸ்டெயின் பண்ணி 2009லேயும் அவர் தனிச்சு நின்றார். அதில் தான் 10% ஓட்டு வந்துச்சு. எம்பி வரலனாலும் 10% ஓட்டு வந்துச்சு. அது வந்து 21ல் jayalalitha வந்து Vijayakanth ஐ தேடி வர அளவுக்கு ஒரு இம்பேக்டை கொடுத்துச்சு. இப்போது இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷனில் ஒரு பக்கம் bjp எதிர்த்துக்கிட்டு, அன்னைக்கு இவ்வளோ ஸ்ட்ராங்கர் ஃபோர்ஸாக bjp இல்லை, இன்னைக்கு bjp பெரிய ஸ்ட்ராங்கர் ஃபோர்ஸாக இருந்துக்கிட்டு இருக்கு. Vijay வந்து டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருவேளை அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால், அதிமுக பாஜக கூட்டணி வந்து பாமக அவங்கெல்லாம் சேர்த்து ஆட்சிக்கு வந்தால் திமுக ஸ்ட்ராங்கான அப்போசிஷனாக இருக்கும். அப்போ Vijay க்கு ரோல் இல்லை. bjp அலையன்ஸ் வரல, திமுகவே இருக்குது அப்படின்னா கூட அந்த இடத்துல வந்து செகண்டரி ரோலை ஏடிஎம்கேவோ பிஜேபியோ பண்ணும்போது தவெகவுக்கு அங்கே ரோல் இல்லை அப்படிங்கும்போது அடுத்த ஒரு 5 வருஷத்துக்கான அரசியலே இல்லாமல் போயிருமே.
இல்லை, பாஜகவை பொறுத்த மட்டும் அது வந்து என்றைக்குமே மெயின் ரோல் இங்கே எடுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அது செகண்டரி ரோல் தான் எடுக்கும், ரெண்டாவது சக்தியாக தான் இருக்க முடியும். ஆனால் அதே சமயம் வந்து அதிமுக பாஜக கூட்டணி இருந்து அதிமுக தோத்துது வச்சுக்கோங்க, அதிமுக அணி தோக்குது வச்சுக்கோங்க டிஎம்கேட்ட, அப்போ அதிமுக சரிவை சந்திக்கும். அந்த சரிவை வந்து தவெகவுக்கு லாபமாக இருக்கும். அதை அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதிமுக பாஜக பாமக தேமுதிக கூட்டணி இருக்குல்ல, அது வந்து ஸ்ட்ராங் கூட்டணின்றதுல சந்தேகம் கிடையாது. அது வந்து ஹிந்து கன்சாலிடேஷனில் ஒர்க் பண்ணும். அது ஆக்சுவலாக அது வந்து திமுக இப்போ இருக்கிற லெவலில் இதே கூட்டணியை கண்டினியூ பண்ணிச்சுன்னா பாஜக எடுக்கிற பல பாலிசி வந்து அதுக்கு எதிராக போகும், அந்த கூட்டணிக்கு எதிராக போகும். இது இருமொழி கொடுக்கறது, ஃபண்ட்ஸ் நிறுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் அதுக்கு எதிராக போகும். அப்போ அது 21ல் 75 சீட் வாங்கினா கூட இந்த வாட்டி ஆன்டி இன்கும்பன்சிலாம் வச்சு இன்னும் கொஞ்சம் 10, 15, 20 சீட் போட்டு கொஞ்சம் டப் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாஜகவுடைய பல பாலிசி இந்த இடைப்பட்ட காலத்தில் கவர்னர் மூலமாக அதிகாரம் பறிச்சது, கவர்னர் மூலமாக திமுக இது பண்ணுறது, ஃபண்ட்ஸ் கொடுக்காத இருக்கிறது போன்ற விஷயங்கள்னால பாஜகவுக்கு இறங்கு முகம் கொஞ்சம் காத்துட்டு இருக்கு. அவங்க இந்து கன்சாலிடேஷனை திருப்பரங்குன்றம் போன்ற பல விஷயங்கள் கையில் எடுத்தால் கூட அரசியல் ரீதியாக அவங்க செய்கிற பல காரியங்கள் அவங்களுக்கு எதிராக போயிட்டு இருக்கு. அந்த அரசியல் ரீதியாக செய்கிற காரியங்கள் எதிராக போகிறதுனால அதிமுக பாஜக கூட்டணி டப் கொடுக்கும்ன்றது உண்மை. ஆனால் ஆட்சிக்கு வருமானது தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட் ஆகும். அப்படி இருக்கும்பொழுது ஆட்சிக்கு வரல வச்சுக்கோங்க, ரொம்ப மோசமான ஒரு சரிவை சந்திச்சுது, இல்லை சரியான எதிர்பார்த்த வெற்றி பெறல, அதிமுக வந்து 66 இடங்களுக்கு பதிலாக 30 இடங்கள் தான் வந்தது, இல்லை 40 இடங்கள் தான் வந்து வச்சுக்கோங்க, அது எடப்பாடி தலைமையை ஒரு கேள்விக்குறியாக்கும். அப்போது அதிமுகவில் இப்போ 24க்கு அப்புறமே அதிமுகவில் ஒரு பெரிய சரிவு வரப்போகுது. அதுக்கப்புறம் தேர்தலில் இந்த மாதிரி சரிவு வந்தால் கட்சி முற்றிலும் இருக்காதுன்றதான் எல்லோரும் நினைக்கிற ஒரு விஷயம். ஆனால் இது வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குமானா இருக்கும். ஆனால் அது வந்து 21ல் 75 இடங்கள் பெற்றதுன்னா அப்போ இந்த மாதிரியான திமுக கவர்மெண்ட் எதிர்த்து கவர்னரோ இல்லை அதிகாரத்தை பறிக்கிறதோ ஃபண்ட்ஸ் கொடுக்காத இருக்கிறதோ பண்ற பல விஷயங்கள் நடக்கல. ஆனால் இப்போ வந்து கம்ப்ளீட்டாக பாஜக வந்து மக்களுடைய எதிர்ப்பை வந்து பெற்றிருக்கு இந்த இதன் மூலமாக. ஆனால் அதனால தான் சொல்கிறேன், அதிமுக வந்து பாஜகவோட போனால் கூட அது ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். டப் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எவ்வளவு இடங்கள் பெறுவாங்க அப்படின்றதுலாம் கேள்விக்குறியான ஒரு விஷயம். பட் தவெகவை பொறுத்த மட்டும் அவங்க தெளிவாக என்ன நம்புறாங்கன்னா, அதிமுகவோட நம்ம எதிர்பார்க்குற கூட்டணி நம்ம கேட்குற விஷயங்கள் கிடைக்கலன்னா நம்ம தனியாகவே போகலாம் தான் நினைக்கிறாங்க. தனியாக போகலாம், அதிமுக வந்து அதிமுகவுக்கு ஃபியூச்சர் கிடையாது. நம்ம வந்து ஒரு செல்வாக்கு மிக்க நடிகராக இருக்கோம், நமக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு செல்வாக்கு இருக்குது. அதிமுகவில் வந்து தனிப்பட்ட முறையில் யாருக்கும் செல்வாக்கு கிடையாது. அது கட்சியில் ஒரு அடிமட்ட உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்க எதிர்காலம் இந்த வரப்போகிற தேர்தல் தான் அவங்க கடைசியாக எடப்பாடி கொடுக்குற சான்ஸு. அதில் அவர் மிஸ் பண்ணிட்டாருன்னா நிச்சயமாக அந்த கட்சியிலேருந்து பல பேர் வருவாங்க. அதுக்கு முன்னோட்டமாக அந்த பிப்ரவரி 24க்கு அப்புறம் நிறைய பேர் வரப்போகிறாங்க அப்படின்றது தவெகவுடைய எதிர்பார்ப்பு. தாவேக்கால போனால் அதிமுக காரங்களுக்கு மரியாதை கிடைக்குமா கிடைக்காதுன்னா அது இன்னொரு கேள்வி, அது அடுத்த கேள்வி. அங்கே ஏற்கனவே இருக்கிற Adhav Arjuna, john arokiyasamy எல்லாரும் சேர்ந்து பண்ணுற கலாட்டால Vijay என்ன பண்ண போறாரு நமக்கு தெரியாது. ஆனால் இவங்க ஒரு நம்பிக்கையோடு அங்கே போகிறாங்க வச்சுக்கோங்க. அதிமுக சரிவை சந்திச்சதுன்னா அது முற்றிலும் தவெகவோட இதாக இருக்கும். சீமான் அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுப்பார். சீமானுக்கும் வாக்கு குறையும் வரப்போகிற எலெக்ஷன்ஸில். ஏன்னா Vijay ரசிகர்கள்லாம் அவருக்கு போட்டவங்களாம் பிரிஞ்சு போவாங்க. அவருடைய ஆட்களே பல பேர் பிரிஞ்சு போயிட்டாங்க. அவருடைய கட்சியே பலவீனமாயிட்டு இருக்கு. அதனால அவருக்கு புதுசாக ஓட்டு வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அவரே 8%லேருந்து 6% 4% வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தவெகவுடைய பாயிண்ட் என்னன்னா, ஒன்று அதிமுக அந்த பாலை போட்டு பார்ப்போம், இது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஒரு கேம்பிளிங்காக ட்ரை பண்ணி பார்ப்போம். இல்லை நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம தனியாகவே நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம். இல்லை அதிமுக வரலையா கவலையே இல்லை, நம்ம தனியாகவே ட்ரை பண்ணி பார்ப்போம், இறங்கி பார்ப்போம் கோதால, நமக்கு வரவாக்கன்னு தெரிஞ்சுட்டு ஃபியூச்சரில் நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம், ஸ்ட்ராட்டஜி போட்டுக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க.
இன்னொரு விஷயம் வந்து அண்மையில் mood of the nation India டுடேயோட survey முடிவுகள் வந்துச்சு. அதில் அதிமுக 3% இறங்கியிருக்கு, பாஜக 3% ஏறி இருக்கு, திமுக 5% ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த டேட்டாஸ் இன்டர்பிரட் பண்ணும்போது வந்து ADMK, BJP, TVK இவங்க 3 பேரும் ஒரு அணியில் வந்தால் திமுக வீழ்த்தலாம் அப்படிங்கிற சில கால்குலேஷன்ஸை அதில் சில எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. அடுத்து சொல்லி 2 நாட்களில் Vijay க்கு வந்து வைப்பு பாதுகாப்பு கொடுக்கப்படுது அப்படிங்கும்போது ஒருவேளை இப்போ ஆந்திராவில் ட்ரை பண்ண மாதிரி சந்திரபாபு, பவன் கல்யாண் bjp அப்படிங்கிற மாதிரி இங்கே எடப்பாடி, Vijay bjp அப்படிங்கிற ஒரு நேரட்டிவை செட் பண்ணுவது இல்லை அதுக்கான ஒரு முஸ்டிப்புகளை செய்வது அப்படிங்கிறது சாத்தியம் இருக்கா?
இல்லை, அங்கே வந்து உங்களுக்கு ஆந்திராவில் வந்து ஆன்டி bjp ஆன்டி மோடி அந்த ஓட்டு வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா ஜெகன்மோகனுக்கு இப்போ என்ன பண்ணிட்டாரு, பெரும்பாலும் bjpக்கு ஜாலரா வந்துட்டு கிட்டத்தட்ட அங்கே ஆன்டி மோடி ஆன்டி bjp ஓட்டெல்லாம் ரொம்ப குறைவான பர்சன்டேஜ் தான் அங்கே இருந்தது. அதனால் வந்து அது ஒர்க் அவுட் ஆச்சு. bjpக்கு அங்கே பெரிய அளவு எதிர்ப்பு கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் திமுகவுடைய வெற்றிக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, ஆன்டி bjp ஓட்டு இங்கே ஸ்ட்ராங்காக இருக்குங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த ஆன்டி bjp ஓட்டு முழுக்க ஆன்டி bjp ஓட்டுனா பெரும்பாலும் மைனாரிட்டி ஓட்டு வச்சுக்கோங்களேன், இல்லை பட்டியலின ஓட்டு வச்சுக்கோங்களேன், ஒரு 18% ஓட்டை நேரடியாக எடுக்கிறாங்க அவங்க. அதனால் இங்கே இருக்கிற bjp மாதிரி எதிர்ப்பு ஆந்திராவில் கிடையாது. இப்போ கொள்கை எதிரின்னு வந்து தவெக சொல்லிட்டாங்க பாஜகவை. கொள்கை எதிரி, ஒரு கூட்டணி எதிரி, கொள்கை அது இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திமுகவை எதிர்க்கணும்னா சேருவாங்களான்னா அதுக்கான அரசியலில் வந்து அதுக்கான வாய்ப்பை நம்ம மறுக்க முடியாது. ஆனால் பாஜக இப்போது தவெக வந்து பாஜக பற்றி பார்க்குற பார்வை இருக்குல்ல, அவங்களுடைய நோக்கம் என்ன? திமுகவுக்கு போகிற ஆன்டி bjp ஓட்டை எடுக்கணும். அது எடுக்கணும்னா bjp எதிர்த்து களமாடணும். இப்போ மும்மொழி திட்டத்தில் கூட Vijay அறிக்கை விட்டுருக்காரு வச்சுக்கோங்க. பல விஷயங்கள் இனிமேல் அறிக்கை விடுவார், நம்ம வரப்போகிற காலத்தில் நிறைய அறிக்கை விடுவார். அவரோட நோக்கம் என்னென்னா வந்து ஆன்டி bjp ஓட்டை திமுகவுக்கு முற்றிலும் போகிறது, அதை வந்து நம்ம இழுக்கணுன்றது அவருடைய பாயிண்ட்டு. அப்போது அதை பண்ணும்போது அது வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும்போது பாஜக அதிமுகவோட சேர்றது வந்து அது ஒரு இது பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு வச்சுக்கோங்க, அது எப்படி முடியும்னு சொல்ல முடியாது. ஆனால் அதில் பாஜக வந்து சேர்றதுன்னு இருக்குதுல்ல, அதில் பாஜக வந்து சேர்ந்தா அந்த அணியில் வந்து திமுக அணியிலேருந்து யாராவது ஒருத்தர் வந்து பிரிஞ்சு வந்து சேருவாங்கன்னா அது கட் ஆகிடுது, அந்த இடத்துல அது கட் ஆகுது. அப்போ இவங்க 3 பேர் இருந்தாங்கன்னா இங்கே வந்து பாமக தேமுதிகலாம் சேருவாங்க வச்சுக்கோங்க. ஆனால் பாஜகவும் தவெகவும் சேருவது என்பது கொள்கை ரீதியாக வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னா கூட இவருடைய அந்த பெரியாரை வந்து கொள்கை வழிகாட்டியாக வச்சிருக்கிறவர்.
கடந்த காலங்களில் திமுக பாஜகவே கூட்டணி வச்சிருக்காங்களே சார்.
இல்லை அதான் சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல வரல. அப்போ வாஜ்பாய் காலத்தோட விஷயம் வேறு, அவங்க மினிமம் ஒரு குறிப்பிட்ட குறைந்தபட்ச செயல் திட்டத்தோடு அவங்க போனாங்க. ஆனால் மோடியோட கவர்மெண்ட் வந்து குறைஞ்சபட்ச செயல் திட்டமே மோசமான இருக்குது. எல்லாம் யூசிசி கொண்டுறது, ஒன்று ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டுறது, இது அவங்களோட அஜெண்டா அப்படியே அவங்க போயிட்டு தான் இருக்காங்க. முத்தலா கொண்டுறது, சிஏ கொண்டுறதுன்னு அவங்க அஜெண்டாலேருந்து மாறவே இல்லையே. ஆனால் அப்போ வந்து அப்படி இல்லையே, அஜெண்டாவெல்லாம் ராமர் கோயில்லாம் ஒத்தி வச்சுட்டு தானே அவங்க பண்ணினாங்க, யூசிசிலாம் கொண்டு வர மாட்டேன்னு தானே சொன்னாங்க. ஓகே, ஆக்சுவலாக தேர்தல் கூட்டணி அமையுது அமையாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ bjp எடுக்கிற ரோலை பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை வந்து Vijay நோக்கி இருக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள அவ்வளோ சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியல. சேர்ந்தா வந்து இது நல்ல கூட்டணி. ஆனால் சேர்ந்தால் சில போது எலியும் புனியமாக இருக்கிறவங்க சில போது சேர்ந்தா சில போது சக்ஸஸ் ஆகலாம், சில போது ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது வந்து மக்களுடைய எண்ணத்தை என்னையா பாஜக நேற்று வரையும் எதிர்த்தாரு, கொள்கை எதிரின்னு சொன்னார், பெரியாரை வந்து வாழ்த்தி பேசியிருந்தார், பெரியாரை கடுமையாக எதிர்க்கிற ஆளோட சேர்ந்திருக்காரு அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்ல. அந்த எண்ணத்தை அப்புறம் அதிமுகவோட சேர்றதே பிரச்சனை. ஊழல் எதிர்க்கிறேன்னு சொன்ன Vijay வந்து ஊழல் அதிமுகவோட சேர்ந்திருக்காருன்னு அப்படியும் பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பிரச்சாரத்தெல்லாம் தாண்டி திமுகவே வரக்கூடாதுன்னு ஒரு பெரிய கூட்டம் தமிழ்நாட்டை நினைக்குதுன்னா அந்த கூட்டணி ஓட்டு போடுவான். ஆனால் இந்த மாதிரியான வித்தியாசங்கள், இந்த மாதிரியான ஒரு விமர்சனங்கள் இது மேலே வரும்பொழுது, ஆனால் இந்த மாதிரியான ஒரு முரண்பட்ட கூட்டணிக்கு ஏன்பா நம்ம ஓட்டு போடணும், திமுகக்கே ஓட்டு போட்டு போகலாம்பா, இவன் பெரியார் எதிர்க்கிறவன் ஒன்றா இருக்கான், பெரியார் எதிர்க்கணும் பெரியார் ஆதரிக்கணும்னு எப்படியா ஒன்றா இருக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. ஊழலை எதிர்க்கணும்னு ஊழலை ஆதரிக்கணும்னு எப்படியா ஒன்றா இருக்கும், ஊழல் செய்தவனும் ஊழலை எதிர்க்கணும்னு எப்படி ஒன்றா இருக்க முடியும் அப்படின்னு எண்ணமாக கூட வரலாம். அந்த திமுக கூட்டணியில் இந்த வித்தியாசம் இல்லையானா இருக்குது. ஆனால் அவங்களுக்கு என்னென்னா, மோடி அல்லது பாஜக தமிழ்நாட்டில் கால் பதிக்கக்கூடாது, அங்கே வந்து சென்ட்ரலில் வந்து பாஜக ரூல் அகற்றணும், இந்த ஆஸ்பெக்டில் வந்து அவங்க ஒன்றா இருக்காங்க. அதை தான் அவங்களை ஒன்றுபடுத்துகிற ஒரு விஷயமா இருக்கிறத பார்க்குறோம். ஸோ அதனால் இந்த கூட்டணி பாஜக இங்கே சேருது வச்சுக்கோங்க, தவெகவோட சேர்ந்து வச்சுக்கோங்க, சேர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. சேர்ந்தா திமுக கூட்டணிக்கு வந்து இவங்களை விமர்சனம் பண்ணி இவங்களை வந்து மக்கள் செல்வாக்குலேருந்து உங்களை வெளியில் கொண்டுறது வந்து ஈஸி. மக்கள் செல்வாக்கை வந்து உங்களுக்கு கிடைக்காத பார்த்துக்கிறது வந்து ரொம்ப சுலபமான விஷயம். அந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்கான மெட்டீரியல் அவங்ககிட்ட இருக்குது. ஆனால் கூட்டணி மக்கள் பார்வையில் திமுகவே வேண்டாம், எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக பாஜக அதிமுக தவெக பாஜக கூட்டணிக்கு அவங்க ஓட்டு போடுவாங்க. ஆனால் இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இப்போ கூட Vijay ஸ்கூல்ஸ்லாம் ஹிந்தி சொல்லித் தராங்க, அது இதுன்னு அதிமுக அண்ணாமலை ஆரம்பித்து நடத்துறதை பார்த்தா அவர் Vijay க்கு எதிரான ஒரு விஷயத்தை தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க நோக்கம் என்னவா இருக்குன்னா, பாஜக நோக்கம் நம்ம அதிமுக இழுக்கலாம், Vijay யை நம்ம விட்டலாம், அதிமுக Vijay யை கிரிட்டிசைஸ் பண்ணலாம், அதிமுக இழுத்தாலே அது ஒரு பெரிய கூட்டணியாக அமையும்னு பாஜகலையும் அவங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக வந்து.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இணைந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
Thank you.